சேலத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு 1 லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுக்க முயன்ற வட்டார போக்குவரத்து அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். சேலம் கந்தம்பட்டி பகுதியில் சேலம் மேற்கு வட்டார போக்குவரத்து அலுவலகம் உள்ளது. இந்த வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் மோட்டார் வாகன ஆய்வாளராக பணியாற்றி வருபவர் சதாசிவம். இவர் சேலம் லஞ்ச ஒழிப்புத்துறையில் இன்ஸ்பெக்டராக இருக்கும் ரவிக்குமாரை தொடர்பு கொண்டு தங்கள் போக்குவரத்து அலுவலகத்திற்கு சோதனை செய்ய வருவதற்கு முன்னதாக தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும், சோதனை நடத்தாமல் இருப்பதற்காக மாதம் 50,000 வீதம் லஞ்ச பணம் தருவதாகவும், முதற்கட்டமாக 1 லட்சம் ரூபாய் தருவதாகவும் தெரிவித்துள்ளார். இது குறித்து விஜிலன்ஸ் இன்ஸ்பெக்டர் ரவிக்குமார் டிஎஸ்பியிடம் புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு 10 மணி அளவில் பணத்தை பெற்றுக் கொள்வதாக கூறி சேலம் கருப்பூர் அருகே உள்ள சுங்கச்சாவடி பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலுக்கு சதாசிவத்தை இன்ஸ்பெக்டர் ரவிக்குமார் வரவழைத்தார். அதன்படி மோட்டார் வாகன ஆய்வாளர் ஹோட்டலுக்கு வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் ரவிக்குமாரை சந்தித்து பணம் கொடுக்க முற்பட்ட போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு பிரிவு காவல் ஆய்வாளர் நரேந்திரன் தலைமையிலான காவல்துறையினர் மோட்டார் வாகன ஆய்வாளர் சதாசிவத்தை சுற்றி வளைத்து கைது செய்தனர். தொடர்ந்து அவர் லஞ்சம் கொடுக்க கொண்டு வந்த 1 லட்சம் ரூபாய் பணத்தையும் பறிமுதல் செய்தனர். இதன் பிறகு சேலம் குமாரசாமிப்பட்டி பகுதியில் உள்ள ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு சதாசிவத்தை அழைத்து வந்து விசாரணை நடத்தப்பட்டது. பின்னர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் லஞ்ச புழக்கம் அதிகமாக இருப்பதால் அவ்வப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் திடீர் சோதனையை மேற்கொண்டு வருகின்றனர். எனவே இதனை தடுக்கும் நோக்கத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு மோட்டார் வாகன ஆய்வாளர் லஞ்சம் கொடுக்க முயன்ற சம்பவம் சேலத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.